ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ரொம்பவே அழகான ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நர்சரி பற்றி தான். இந்த நர்சரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்னூர்லேருந்து கோத்தகிரி போகிற வழியில் வண்டி சோழன்ற இடத்துல தான் இந்த நர்சரி இருக்குது. ரொம்பவே பெரிய நர்சரி. அண்ட் இந்த நர்சரியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஏஎஸ் ஃப்ளவர் நர்சரி. இதில் வந்துட்டு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து நர்சரி வீடியோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை பல விதமான வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு நான் பார்த்த வரைக்குமே எல்லாமே ரிப்பீட்டட் பிளான்ஸாக இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய் செடிகள், காய்கறி செடிகள், பல வகைகள், இந்த மாதிரியான வீடியோஸ் தான் அந்த நர்சரி வீடியோஸில் வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகளோ இல்லை வந்துட்டு பழச்செடிகளோ வந்து நீங்கள் இங்கே இருக்கிற நர்சரிஸில் பார்க்குறது ரொம்ப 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 ரேரான விஷயம். ஏன் அப்படின்னா இங்கே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எல்லாமே வந்துட்டு சண்டேஸில் உழவர் சந்தை போனாலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ எங்களுக்கு அது மேலே ஒரு பெரிய கிரேஸ் வந்து எங்களுக்கு வராது. நீங்கள் உழவர் சந்தையில் போய் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளாக கிடச்சிரும். ஸோ நர்சரிஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்துட்டு இந்த அலங்கார செடிகள் அப்படின்வாங்கல்ல, ரோஸு, சாமந்தி, கார்னேஷன், பால்சம், ஜெரோனியம், என்னடா பேரே புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எஸ், இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இது வந்துட்டு இந்த சாமந்தி கலெக்ஷன்ஸ். நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நிறைய விரும்பி வாங்கக்கூடிய ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி செடியை சொல்லலாம். ஸோ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த சாமந்தி செடி ஒரு பக்கமாக வந்துட்டு வச்சுருக்காங்க. இது இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்னேஷன். இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா சிங்கிள் பெட்டல் கார்னேஷன். இதுலேயே வந்துட்டு பஞ்சாக இருக்கும், அது பார்க்க ரோஸ் மாதிரியே இருக்கும். அந்த கார்னேஷனும் இருக்கும். இந்த செடிகளுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூவை நீங்கள் வந்துட்டு பறிச்சிங்க அப்படின்னா வாடவே வாடாது. வாடுறதுக்கு வந்து நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ வந்து ஊட்டியை பொறுத்த வரைக்கும் இதே தான் ஃபுல்லாக வந்து ஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு கேக்டஸ், சக்யூலன்ஸ், இந்த மாதிரியான வெரைட்டிஸ் தான் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். உங்களால் வந்துட்டு செலக்ட் பண்ணி எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கும். ரிப்பீட்டட் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கவே இருக்காது. நீங்கள் ஒவ்வொரு ரோவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு விதமான செடிகள் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், சீரியஸாக எனக்கு வந்துட்டு இதில் நிறைய செடிகளோட பேரெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை இந்த ஃபுல் நர்சரியுமே வந்துட்டு நான் டீட்டெயில்டாக ஒவ்வொரு செக்ஷனாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாய்ப்பே இல்லை. கோட் படம் மாதிரி மூணு மணி நேரத்துக்கு மேலே ஓடும். அண்ட் இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் வந்துட்டு ஜெரோனியம். சுவிட்சர்லாண்ட் கண்ட்ரின்னு நீங்கள் அடிச்சிங்கனாலே அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ஸை தான் உங்களால் பார்க்க முடியும். ஜெரோனியம்ங்கிற பிளான்ஸை வந்துட்டு அங்கே எல்லா இடத்துலையுமே நட்டு வச்சுருப்பாங்க. அங்கே ரொம்ப நல்ல க்ரோத் இருக்கும். மேபி அந்த ஒரு கிளைமேட் இங்கே இருக்கிறனாலே என்னன்னு தெரியாது. இங்கேயும் இது வந்து ரொம்ப அழகாக பூக்கும்.
ஸோ இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ரோஸு. ரோஸ் வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நிறைய இந்த பன்னீர் ரோஸ் வந்துட்டு நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா அது எப்படி வரும்னா ஒரு அந்த ஒரு காட்டு செடி மாதிரி நீங்கள் கா இங்கே இருக்கிற காடுகள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களால் பன்னீர் செடிகளை வந்துட்டு பார்க்க முடியும். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு என்ன இருக்கும்னா இங்கிலீஷ் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும். நம்ம உள்ளங்கை இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்துட்டு பூக்கும் இங்கே. ஸோ மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் நீங்கள் வந்துட்டு கேட்கலாம், வெறும் செடியை பற்றி சொல்கிறேன், அதோட விலையை பற்றி சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னா, செடிகளோட விலைகள் விலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சீப்பாக இருக்குங்க. அதாவது வந்துட்டு உங்களுக்கு பிளாஸ்டிக் பாட்டில் போட்டு ஒரு செடி இருக்குன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுபான்ற மாதிரி சொல்லுவாங்க. செடியும் நல்லா பெருசாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது ஒரு ரீசனபிளாக இருக்கணும் இல்லையா, அந்த பாட்டுக்கும் சேர்த்தி வந்து ரேட் போடுவாங்க. கவர்ஸில் போட்டு விற்பாங்க. அதே செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவரில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா அவ்வளோதாங்க வரும். நீங்கள் ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா கொண்டு வந்தீங்கன்னா தாராளமாக செடிகளை வந்துட்டு அள்ளிட்டு போகலாம். அண்ட் இந்த செடி பார்த்தீங்கன்னா நாங்கள் புளிச்ச கீரைன்னு சொல்லுவோம். இந்த பூவை பறித்து சாப்பிட்டோம் அப்படின்னா புளிப்பாக இருக்கும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா சீரியஸாக நிறைய செடிகளோட பேர்லாம் எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் இந்த வெரைட்டிஸ் மட்டும் பாருங்கள். சீரியஸாக எத்தனை வெரைட்டிஸ் இது வரைக்குமே நான் வந்து காட்டினது ஒரு டென் பர்சன்ட் தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபாலியேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்ஸு, அதுலேயும் எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் ஒவ்வொரு பஞ்சாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் தான் இருக்கும். ஸோ சீரியஸாக வந்துட்டு என்னால் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாத்தோட ரேட்டையுமே சொல்லி உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. ஸோ வந்து நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூபா எடுத்துகிட்டு வந்தாலும் திருப்தியாக நீங்கள் வந்து பிளான்ட்ஸ் வாங்கிட்டு போகலாம். இந்த சக்யூலன்ஸ் கேக்டஸ் வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கோயம்புத்தூர்லலாம் பார்த்துருக்கேங்க, ரிப்பீட்டடாக தான் இருக்கும். நார்மல் ஒரு பிளான்ட் தான் இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா நானூறுரூபான்னு சொல்லுவாங்க. அப்படியே எனக்கு வந்துட்டு ஷாக் ஆயிரும். ஏன்னா இங்கே வந்து நாங்கள் இந்த மாதிரி எல்லாம் பார்த்து பழகுனதால எங்களுக்கு மற்ற ஊர்களில் போய் நர்சரியில் போய் செடிகள் எல்லாம் பார்த்தோன்னு வைங்களேன், சீரியஸாக வந்துட்டு அப்படியே ஷாக் ஆயிரும் அந்த ரேட்டெல்லாம். அண்ட் இங்கே பாருங்க, இந்த ஓரமாக இந்த பக்கம் கொஞ்சமாக செடிகள் இருக்குது பார்த்தீங்களா. இது மட்டும் தாங்க வந்துட்டு பழச்செடிகள். அது பழச்செடிகள்னு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் இல்லை, கொய்யா பழ செடி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தான் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ வந்து மோஸ்ட்லி வந்து இங்கே ஊட்டி பொறுத்த வரைக்கும் ஊட்டி சரௌண்டிங்கில் இருக்கிற நர்சரிஸ் எதுலேயுமே வந்து பழச்செடிகள் வந்து ரொம்ப ரேர் அப்படின்னே தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு யாருமே அதுக்கு வந்து இப்போ நீங்கள் எப்படி மற்ற ஊர்கள்லாம் மாடி தோட்டம் சொல்லி டெரஸில் வந்துட்டு பழச்செடிகள்லாம் வளர்க்குறீங்க, அந்த மாதிரி ஒரு கிரேஸ் வந்து இங்கே இது வரைக்கும் இல்லை. மேபி இதுக்கப்புறம் வருமானும் எனக்கு தெரியல. ஏன்னா வந்துட்டு எல்லாமே ஒரு ரீசனபிளான ரேட்டில் எங்களுக்கு வந்துட்டு மார்க்கெட்லேயே கிடச்சிரும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதுதான். அண்ட் இங்கே பாருங்கள், இந்த லைனுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே சக்யூலண்ட்டும் கேக்டஸும் தாங்க இருக்கும். நான் வந்துட்டு ஒவ்வொன்றா வந்து கண்டிப்பாக சொல்லவே முடியாது. நீங்கள் பாருங்கள், எனக்கு பின்னாடி நர்சரி இன்னும் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் இந்த நர்சரிக்கு வரணுன்னாலே வந்து ஒரு ஹாஃப் டே ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வரணும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்துட்டு கட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து கேக்டஸ், சக்யூலன்ஸ் இந்த மாதிரியான ஒரு வெரைட்டிஸ் தான். பாருங்கள், இதில் வந்து நிறைய இது பார்க்க வந்து ஒரே மாதிரி இருந்தாலும் இதில் கலர்ஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. அண்ட் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேரும் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா செலக்ட் ஹோல்சேலில் உங்களுக்கு வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு பிளான்ஸ் கிடைக்கும். இனிமே வந்து வெறும் ஹோல்சேல் பிஸ்னஸ் மட்டும் பண்ணுற மாதிரியான நர்சரிஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஊட்டியில் இருக்குது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு பெரிய மரமாக வளரும். இதை வந்து ஊட்டியை தவிர வேறு எந்த ஊர்கள்லையும் நான் பார்த்தது கிடையாது. நீலகிரிஸில் அப்படின்னும் போது இதெல்லாம் வந்துட்டு ஒரு காமனான மரம். இந்த மரம் வளர்ந்துச்சுன்னா சீரியஸாக அங்கே பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். சான்ஸ் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதோட மரத்தோட வீடியோவும் நான் உங்க கூட வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா சும்மா நடந்துட்டு எனக்கு பின்னாடி அப்படியே கேமரா எடுத்துகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சீரியஸாக வந்து இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு மேலேயும் பிளான்ஸ் தான் இருக்குது, அந்த டேபிளுக்கு அடியிலையும் பிளான்ஸ் தான் இருக்குது. ஸோ வந்து அப்படின்னா ஒரே ரிப்பீட்டட் பிளான்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நானே வந்து nursery visit வரேன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே சுற்றிட்டே இருப்பேன். கண்ணுக்கு ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக நமக்கு தெரியும். அதுலேயும் நான் பார்த்தீங்கன்னா கேட்டுப்பேன். இப்போ பாருங்கள், இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான பீஸ், பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக மற்ற ஊரில் இருக்கிற நர்சரிஸில் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுலேயும் இவ்வளோ இவ்வளோ பெரிய நர்சரிஸ் எல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக செடிகளால், அதுவும் ஒவ்வொரு ரோக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். இந்த ஒரு ரோலே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும் பாருங்கள் எத்தனை டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி தான் நர்சரி ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். நான் வந்துட்டு அப்படியே எனக்கு ஆசை தான் ஒவ்வொன்றையுமே வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டணும்னு. ஆனால் கண்டிப்பாக சான்ஸே இல்லைங்க. நான் நினச்சாலும் அதெல்லாம் முடியாது. இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட், ஏதோ ஒரு பாம்பை பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்துட்டு நான் வாங்குறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்னைக்கு செடி வாங்குறதுக்காக தான் வந்தேன். சரி ஓகே அப்படியே இதையும் வந்துட்டு, ஏன்னா நான் வந்து மற்ற நர்சரி வீடியோஸ் எல்லாம் நான் பார்ப்பேன். அப்போல்லாம் எனக்கு ஃபீல் ஆகும், ஐயோ என்னடா இது இப்படி இந்த மாதிரி இப்படி தான் இருக்குமா செடி. மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சில க்ரீன் கலரில் ரிப்பீட்டட் பிளான்ஸாக தான் இருக்கும், மர வகைகள் தான் இருக்கும், அப்படி தான் காட்டுவாங்க. ஐயோ இதையே இவ்வளோ விரும்பி பார்க்குறாங்களே, அப்போ இனி நம்ம ஊட்டியில் இருக்கிற நர்சரியிலலாம் வந்து பார்த்தாங்கன்னா எப்படி ஆச்சரியப்படுவாங்கன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது ஒரே ஒரு நர்சரி தான் இந்த ஃபஸ்ட்டு வீடியோ என்னோடது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இனி எக்கச்சக்க நர்சரிஸ் இருக்குதுங்க இந்த ஊட்டி. ஊட்டியை தாண்டி பார்த்தீங்கன்னா கூடலூர் வரைக்குமே வந்துட்டு நாங்கள் ட்ராவல் ஆகி போவோம். கூடலூர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கூடலூர் பக்கம்லாம் போயிட்டீங்க அப்படின்னா சீரியஸாக நமக்கு நர்சரியை சுற்றுற சுற்றி பார்க்கறதுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மேலே தேவைப்படும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் இருக்கும். போய் இங்கே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ சீரியஸாக வந்துட்டு நீங்கள் வரணும், விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன் டே இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்துட்டு வரணும். அண்ட் ஆனால் நான் கண்டிப்பாக சொல்லுவேங்க, நீங்கள் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் திருப்தியாக வந்து செடிகளை வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இப்போ நான் காட்டின வரைக்குமே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பிளான்ட்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிருக்காது. அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு பிளான்ட்ஸ் எந்த ஒரு பிளான்ட்டுமே வந்து ரிப்பீட் ஆகிருக்காது. இங்கே பாருங்கள் செம்பருத்தி. ஸோ வந்து இப்போ நார்மலாக மற்ற ஊர்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, ரோஸு, சாமந்தி, அதுக்கப்புறம் சில பழ வகைகள், இந்த அந்த அடானியம், இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் தான் இருக்கும். ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சும்மா குப்பை மாதிரி குவிச்சு வச்சுருப்பாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி எங்கேருந்து கலெக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரளா, பெங்களூர், இங்கேருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கலெக்ட் ஆகி வரும். பாருங்கள், சுற்றி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நர்சரி. அண்ட் இதில் வந்துட்டு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பிளான்ட்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிருக்காது. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு புது புது ஐட்டமாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காட்டும் போதே உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இந்த சக்யூலன்ஸ் கேக்டஸில் வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நீங்கள் மேலாக பார்க்கும்போது அது என்ன ஒரே மாதிரி தான் இருக்குன்னு, ஆனால் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் அதை உத்து பார்த்தா தான் அதோட டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பூச்செடி தான். இதில் ஒரு அழகான பூ வரும். சீரியஸாக எனக்கு வந்து பேர் தெரியல, ஆனால் எடுத்து பார்க்கும்போது திராட்சை செடி மாதிரி இருக்கும். ஆனால் இது திராட்சை செடி கிடையாது, இது வந்து ஒரு பூச்செடி தான். நீங்கள் ஒன்ஸ் இந்த நர்சரிக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னு வைங்களேன், ரிப்பீட்டடாக வந்துட்டே இருப்பீங்க. மேபி நீங்கள் ஒரு கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள்லாம் வந்து வந்து விசிட் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா பஸ்லேயே வரதுனா கூட ஈஸியாக வந்துட்டு போகலாம். சீசன் டைமில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வரதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். மற்ற டைம்லலாம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு போகிறதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து ஹோல்சேல் நர்சரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்துட்டு நிறையா இருக்குது. நான் ரெகுலராக போகிற நர்சரிஸும் இருக்குது. ஸோ இனி ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த வீடியோஸும் நான் வந்து உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வீக்கெண்ட்ஸில் தான் இந்த மாதிரி வெளியில் வந்து வீடியோஸ் எடுக்க முடியும். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்ஸ்லையுமே இந்த gardening சேனல்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் பாட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக ஒரு அந்த க்ரீன் ஒயின் பிளான்ட் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து ஹேங்கிங்கில் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து ஹேங்கிங்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு தனி செக்ஷனே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதில் வந்து நீங்கள் ரொம்ப கேர் எடுத்து பார்த்து வளர்த்தீங்க அப்படின்னா அதோட க்ரோத் எல்லாம் சீரியஸாக வேறு லெவலில் இருக்கும். அண்ட் இங்கே பாருங்கள், இதெல்லாம் கேக்டஸ் ஐட்டம். இது வந்து சின்ன டப்பாலே இவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. இதை நீங்கள் வந்து பெரிய பாட்டிலெல்லாம் எடுத்து மாற்றி வச்சிங்கன்னு வைங்களேன், சீரியஸாக இதோட க்ரோத் எல்லாம் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் இதில் இந்த சின்ன சின்ன டப்பாவில் இருக்கிற பிளான்ட்ஸு கவர்ஸில் இருக்கும், அதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீறி போனால் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா. நீங்கள் இப்போ வந்து ஒரு அஞ்சு செடி ஆறு செடி வாங்குறீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி உங்களுக்கு வந்துட்டு ரேட் போட்டு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நர்சரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு நர்சரி. இங்கே பாருங்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சக்யூலன்ட் டைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வீட்டில் இருக்குது. இது பெருசாக வளர்ந்தா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ற வீடியோஸும் நான் வந்து இனி ஃப்யூச்சரில் உங்கள் கூட போடுறேன். இதுலேயே பாருங்கள் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல வெரைட்டிஸாக வந்து ஒன்றா குவிச்சு வச்ச மாதிரி இருக்கும். அண்ட் நீங்கள் இதை வந்துலாம் போய் இந்த ஆன்லைனில் நீங்கள் வந்துட்டு சர்ச் பண்ணீங்கன்னு வைங்களேன், சீரியஸாக அங்கே ரேட் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. கண்டிப்பாக முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா இருக்கும். அவ்வளோலாம் விலை போட்டு வாங்குறதா இந்த பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துடுவோம். இது பார்த்திங்கன்னா அந்த ரப்பர் பிளான்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக வளரும். இதில் ரெண்டு மூணு டைப் இவங்க வச்சுருக்காங்க. எப்போவுமே வந்துட்டு புதுசாக ஏதாவது பிளான்ட்ஸ் வருது அப்படின்னா இவங்க வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நான் வந்து வாங்கிட்டு போயிடுவேன். நான் ஒரு இந்த நர்சரியை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்பவே ஒரு ரெகுலர் கஸ்டமர் அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட்லி இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா நர்சரிஸ்க்குமே நான் போயிட்டு வருவேன். ஸோ இவ என்னடா இவ பாட்டுக்கு பேசிகிட்டே போகிறா, எந்த ஒரு ரேட்டுமே சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னா நான் உங்களுக்கு அடித்து சொல்லுவேன், நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு இங்கே வந்தீங்கன்னாலும் திருப்தியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப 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 ரேட்டெல்லாம் வந்து ரீசனபிளாக இருக்கும். வேறு ஊரில் நீங்கள் செடி வாங்கி பழகுனவங்கன்னா கண்டிப்பாக இங்கே வரும்போது நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க. நீங்கள் பாருங்கள், இந்த சிரிச்சிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கிற சேச்சி வேறு யாருமே கிடையாது, இவங்க தான் இந்த நர்சரியோட ஓனர். என்னோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா இந்த நர்சரிக்கெல்லாம் வந்து விசிட் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய நர்சரிஸ் இருக்குது. அண்ட் இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் வந்து லோலாக்கு பூ. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் வந்துட்டு பெருசாக எதுலேயுமே வந்துட்டு டீப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல, ஜஸ்ட் மேலாக ஊட்டியில் இருக்கிற நர்சரி எப்படி இருக்குன்னு தான் காட்டியிருக்கேன். சே ஸோ இனி ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இதே மாதிரியான இன்னும் நிறைய நர்சரிஸ் இருக்குது. எல்லா நர்சரிஸோட வீடியோஸும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.